இப்போ கடவுளுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரே கோலாகலம், எங்கே பார்த்தாலும் கொடி சுற்றி இருக்க கொடி, வண்ண வண்ண கொடி பலகை வச்சுருக்காங்க. தெரு முழுக்க மலர் மலர், ரோட்லலாம் மலர் கொட்டியிருக்காங்க. எங்க ஒரே ஆரவாரம், மேலதாளத்தோட பார்த்தீங்கன்னா ஒரே கும்மா, ஒரே கோலாகலமாக இருக்குது. அந்த ஊருக்கு ஒரு முனிவர் துறவி வந்தார். அந்த வந்தவர், இந்த ஊரில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டார். உங்களுக்கு தெரியாதா, கடவுளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதுதான் நாங்கள் கொண்டாட போகிறோம் அப்படின்னா. அப்படியா, கடவுளுக்கு பிறந்த நாளா, நீங்கள் கொண்டாடுறீங்களா? ஆமாம், நீங்கள் பாருங்கள். நீங்கள் அஞ்சு ஒருத்தர் வந்து குதிரையில் ஒருத்தர் வருவார். அவர் பின்னால் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று வரும். மக்கள்லாம் ஓ ஜே ஜேன்னு போட்டுக்கிட்டு வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட்டுக்கிட்டு அது பின்னால் போவாங்க. நீ கேட்பாருங்க துறவி, இவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. இவர் வந்து ஒரு மதத்துடைய ஒரு மதம், அந்த மதத்து தலைவர் இவர், இவரை பின்பற்றுறவங்க இந்த கூட்டத்துல எல்லாம் போகிறாங்க அப்படின்னா. அப்படியா அப்படிங்கிறாரு. அவர் போனப்ப இன்னொருத்தர் அதே மாதிரி குதிரையில் ஒருத்தர் வராரு. அவர் பின்னாலே ஒரு கூட்டம் ஜே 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 வாழ்க வாழ்க போட்டுட்டு அவர் பின்னாலே வருது. இவர் யாரு அப்படின்னு கேட்குறாரு இந்த துறவி. உடனே அங்கே இருக்க சொல்றாரு, இவர் இன்னொரு மதத்தை சேர்ந்த தலைவர், இவர் பின்னா இவர் பின்பக்கம் போகிறவங்க இவரை வாழ்த்திக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது. கடவுளுக்கு பிறந்தநாள் சொன்னா இவரை இல்லை, அவங்கெல்லாம் கடவுளுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல தான் போகிறாங்க எல்லாரும் அப்படின்னா. அப்புறம் கொஞ்ச நேரம் இன்னொரு அதே மாதிரி ஒருத்தர் யானையில் ஒருத்தர் வராரு. அவர் பின்னாலே பெரிய கூட்டம் போகுது. அது மாதிரி அவரை வாழ்க வாழ்கன்னு சொல்லி, இவர் யாரு அப்படின்னு கேட்குறாரு அந்த துறவி. இவரும் ஒரு மத தலைவர் தான். மக்கள் இவர் கடவுள் பிறந்த கொண்டாட தான் அப்படி ஆரவாரத்தோட போகிறாங்க, இந்த மத தலைவர்லாம் சேர்ந்து மொத்தமாக கொண்டாடுறதுனால போகிறாங்க அப்படின்னு. எல்லாம் கூட்டம் போனப்புறம் கடைசியாக ஒருத்தர் தனியாக ஒரு வயசான குதிரையில், ஒரு வயசு தனியாக ஒரு குதிரையில் வராரு. யாருமே துணைக்கு வரல, வாழ்த்து சொல்லலை, கோஷம் போடலை. அந்த மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் கேட்டு, இவர் யாரு அப்படின்னு கேட்குறாரு அந்த துறவி அந்த பக்கத்துல இருந்தவர்கிட்ட. ஆனா இவர் தெரியாதா, இவர் தாங்க அந்த கடவுள் அப்படிங்கிற. என்ன கடவுள் இப்படி போறாரு, அவங்கெல்லாம் அப்படி ஆமாங்க, கடவுளுக்கு மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. அதை சொல்லிட்டு இருக்க மத தலைவர்களுக்கு தான் மதிப்பும் மரியாதையும் அப்படிங்கிறப்ப அந்த துறவிக்கு வந்து மக்கள் இவ்வளோ முட்டாளாக இருக்காங்க. உண்மையான கடவுள், கடவுள் உண்மையானவர். அவருடைய ஒழுக்கத்தை, அவரை பற்றி நம்ம ஒழுக்கமாகவும் உயரவும் நினச்சி கும்பிட்டாலே நம்ம நமக்கு அருள் புரிவார். அதை விட்டு விட்டு கொஞ்சம் ஆடம்பரமாக அட்டகாசமாக போகிறாங்க. மத தலைவர் பின்னாலே மக்கள்லாம் போகிறாங்களே, உண்மை எது பொய்ன்னு தெரியாமல் இப்படி மக்கள் வெறும் மிருகமாக போகிறாங்களே அப்படின்னு இந்த துறவி கவலைப்பட்டுக்கிட்டு, ஆமாம், இந்த அவர் பிறந்தநாள் கொண்டாட இவரை யாரும் கொண்டாடாம ஏன் அவங்கெல்லாம் அவங்க போய் என்ன கொண்டாடுவாங்க அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் என்ன தெரியாதுய்யா, இவர் தான் உண்மையான கடவுள், இவர் தான். ஆனால் அவங்கெல்லாம் அவர் பேரை சொல்லிட்டு அவர் கொண்டாடுறோன்னு சொல்லி அவங்கவுங்க சந்தோஷமாக கொண்டாடுறாங்கன்னு சொல்லி சொன்னோன்னா, அவரும் இப்படியும் உலகம் இருக்குது, உண்மை எதுவும் தெரியாமல், கடவுளை பற்றி உண்மை தெரியாமல் மக்கள் இப்படி இருக்காங்களேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே துறவி அதை விட்டு போயிட்டாரு.